Friends, welcome to Maaya Thurigai. இன்றைக்கி வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் ஈஸியாக கிடைக்கிற ஒரே விஷயம் தக்காளி வெங்காயம் தாங்க. ஸோ இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். என்ன ஒரு சிம்பிளான கார சட்னி தாங்க. நிறைய INGREDIENTS. வெங்காயமும் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இதை அரைச்சி தாளிக்க வேண்டியது தான். வதக்கின வெங்காயமும் தக்காளியும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிக்க வேண்டியது தான். அரைக்கும் போதே இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ நம்மளுக்கு டேஸ்டான சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை அரைச்சிட்டு தாளிச்சிட்டு சுட சுட இட்லிக்கும் மொறு மொறு தோசைக்கும் சாப்பிட்டா சும்மா வேறு லெவலுக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். தூரிகையின் வண்ணங்கள் தொடரும்.